வணக்கம் மக்களே, தற்போது வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கிய செய்தியை தான் பார்க்க போகிறோம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பரிசாக 2000 வழங்கணும் அப்படின்னு ஸோ கோர்ட்டுக்கிட்ட உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. அதாவது நீதிமன்றம் மனு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்ன டீட்டெயில் அப்படின்றத பார்ப்போம். இந்த பணம் யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும் அண்டு வந்து பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் வந்து கிடைக்காது, என்னென்ன பொருட்கள் கிடைக்கும் அப்படின்றத பார்க்குறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வந்து பார்த்திங்கன்னா அட்டைதாரர்களுக்கு 1 கிலோ பச்சை அரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு ஆகியவை வழங்கும் அப்படின்றது தமிழ்நாடு அரசு வந்து பார்த்திங்கன்னா உத்தரவிட்டிருக்காங்க. அது வந்து இல்லாத 28ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா அந்த அரசாணையை வந்து பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பணம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 2000 ரூபா கொடுக்கணும் அப்படின்ற ஒரு மனுவை வந்து பார்த்திங்கன்னா கோர்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான நடவடிக்கை மேற்கொண்டிருக்காங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. ஸோ இதுக்காக கிட்டத்தட்ட 2,20,96,588 அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் பயன் பெறுவார்கள் என்ற இதனால் கிட்டத்தட்ட வந்து 249 கோடி 76 லட்சம் வந்து பார்த்திங்கன்னா செலவு ஏற்படும் அரசின் அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்பு 2000 வந்து வழங்க ரொக்க தொகை வழங்க தமிழ்நாடு அரசு வந்து பார்த்திங்கன்னா உத்தரவிட வேணும் வந்து பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர் வந்து பார்த்திங்கன்னா ஏற்காடு ஏ மோகன்தாஸ் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து பொதுநல வழக்கு வந்து தாக்கல் வந்து செஞ்சுருக்காரு. அதாவது அவர் கூறியது வந்து 2009 ஆண்டில் முதல்வராக இருந்த கருணாநிதி பொங்கல் பரிசு தொகுப்பு திட்டம் அறிமுகப்படுத்தி 2011 வரை வந்து பார்த்திங்கன்னா வழங்கியிருக்காரு. ஸோ அவரது மனுவின் 2009 ஆண்டில் முதல்வராக கருணாநிதி பொங்கல் பரிசு தொகுப்பு திட்டத்தை அறிமுகப்படுத்தி 2011ஆம் ஆண்டு வரை வந்து பார்த்திங்கன்னா வழங்கியிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது பிறகு வந்து பார்த்திங்கன்னா அதிமுக ஆட்சியில் வந்து முதல் முறையாக ஜெயலலிதா 2012 வந்து பார்த்திங்கன்னா தொகுப்பு கொடுக்கவில்லை எனவும் 2013 பொங்கல் பரிசு தொகுப்பு 100 ரூபாய் ரொக்கமாக வழங்கப்பட்டதை சுட்டி காட்டியிருக்காங்க. அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அவரது மறைவிற்கு பிறகு 2016ஆம் தேதி ஆண்டில் எடப்பாடி பழனிசாமி இருந்தபோது 1000 ரூபாய் வந்து வழங்கப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி கொரோனா காலகட்டத்தில் 2500 வந்து ரொக்க பணம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி 2021 திமுக வந்த பிறகு முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான அரசு அதன் பிறகு பொங்கல் பண்டிகைக்கு பரிசு தொகை மட்டும் வழங்கி ரொக்கம் எதுவும் வந்து தரல அப்படின்றதை குறிப்பிட்டிருக்காங்க. கடந்த ஆண்டு மக்களவைத் தேர்தல் நடந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபா வந்து ரொக்க பணம் வழங்கியதாக குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பு தொடர்பான அறிவிப்பு எதுவுமே வரல அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான நடவடிக்கையும் மேற்கொண்டு வராங்க. அதனால் அந்த வருஷம் பணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதையும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thank you.